ஹாய் ஹலோ நண்பர்களே, இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன்னா வளைகாப்பு வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். வைகாசி மாதம் பிறந்ததும் பிறந்துச்சு, கல்யாணம், காது குத்து, வளைகாப்பு அப்படின்னு டெய்லி ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண வேண்டிய சூழ்நிலையில் இருக்குது. நாங்களும் வந்து டெய்லி ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டே தான் இருக்கோம். சரி, வளைகாப்பு வீட்டில் வளையல் போடணுன்னு சொல்லிட்டு வேகமாக நானும் வளையல் போடுற இடத்துக்கு வந்துட்டேன். வளையல் போடும்போது ஒரு பாட்டி நான் போட்டுக்கிறேன்ப்பா அப்படின்னு சொன்னாங்க. சரிங்க, அந்த பெரியவங்க நீங்கள் போட்டு ஆசீர்வாதம் பண்ணுங்கள், நல்லபடியாக பிரசவம் ஆகட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னோம். அவங்களும் வளையல் போட்டாங்க. நானும் பத்து நிமிஷம் வெயிட் பண்ணி வளையலை போட்டுட்டு அடுத்து எங்கே நம்ம போகலாம், சாப்பிட்ற இடத்துக்கு தான். சரி, சாப்பிட்ற இடத்துல போய் சாப்பிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டோம். அதே மாதிரிங்க சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து பொண்ணு மாப்பிள்ளையோடு நின்று ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன். அதே மாதிரி வந்தேன், யாருமே இல்லை. சரி, பொண்ணு மாப்பிள்ளை ஃப்ரீயாக இருக்காங்களான்னு பார்த்து நாங்கள் எங்கள் ஃபேமிலி பூரா பொண்ணு மாப்பிள்ளையோடு நின்று ஃபோட்டோ எடுக்கிற வெயிட் ஆகிட்டோம். ஃபோட்டோ எடுக்கும் போது நான், நாத்தனார் பொண்ணு, என் பொண்ணு, பொண்ணு மாப்பிள்ளை, பாப்புக்குட்டி, சமிர்தா, தியானிகா, எங்கள் அண்ணன், அண்ணன் ஒய்ஃபு எல்லாருமே நின்று ஃபோட்டோ எடுத்தோம். ஃபோட்டோ எடுத்து முடிச்சுட்டு இந்த பொண்ணுக்கு வந்து ட்வின் பேபி, அதனால் நல்லபடியாக பாதுகாப்பாக இருப்பான்னு சொல்லிட்டு வந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.